World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
சிவகாசி அப்படின்னா நமக்கு பட்டாசு ஞாபகம் வரும். ஆனால் ஜோதிடத்துறையில் தங்க பாண்டியன் அப்படின்னாவே பட்டாசு வெடிக்கும். உயர் திரு தங்கபாண்டியன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். ஐயா அவர்கள் வந்ததுக்கு அப்புறம்தான் ஜோதிடம் மிகவும் எளிமையானது அப்படிங்கிறது எங்களை மாதிரி எளிமையானவங்களுக்கு புரிஞ்சது. ஐயா அவர்களுடைய ஸ்பீச்சு, ஐயா அவர்களுடைய கிளாஸு, இதை நீங்கள் பார்த்தாவே மிகப்பெரிய ஜோதிடர்கள் ஆகலாம். எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய ஐயா அவர்கள் இந்த மேடையில் அலங்கரிக்கிறது மிகப்பெரிய ஒரு அற்புதமான தருணம். ஐயா அவர்களை மேடையில் வருக வருக என அன்புடன் வரவேற்று,
அடுத்ததாக பிரசன்ன ஜோதிட வித்தகர் உயர்திரு சிவமகாதேவ ஐயா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றேன். உங்களுடைய கரவொலியோடு அவருக்கான காணொளி உங்கள் முன்னால்.
பிரசன்னம் இவர் தேகத்தின் ஓர் அங்கம். பிரசன்னமே எனது உயர் மூச்சு என்பது போல் பிரசன்னத்தில் சங்கமம் ஆகியவர். வெற்றிலை பிரசன்னம், சோழி பிரசன்னம், நேர பிரசன்னம், இன்னும் பல பிரசன்னத்திற்கு இவரே பிதாமகன். சிறப்பாக பிரசன்ன முறையை இலவச வகுப்பாக நடத்தியவர். இவர் சேவை உள்ளம் இமயத்தின் உயரம் போன்றது. கடலும் அலையும் போல் இவரின் பிரசன்ன ஈடுபாடு. பிரசன்ன உலகிற்கு இவரே மகாதேவர். உயர் திரு சிவ மகாதேவ் ஐயா அவர்களை சிறப்பு விருந்தினராக வரவேற்பதில் பெருமை கொள்கிறது தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.
உயர்திரு சிவமகாதேவ ஐயா அவர்களை கௌரவிக்க தங்கபாண்டியன் ஐயா அவர்களையும் நவமணி சண்முகவேல் ஐயா அவர்களையும் அன்போடு அழைக்கின்றேன்.
அடுத்ததாக மணிகண்டராஜ் ஐயா அவர்களை கௌரவிக்க கோட்டையூர் சிவசுப்பிரமணியா அவர்கள் விருப்பப்படுகின்றார். கருணாநிதி ஐயா அவர்களுக்கான காணொலி.
முகநூலில் தங்களின் முத்துக்களை இரு வரிகளில் தினம் தினம் அனுதினமும் பதிவிடும் தாங்கள் பார்க்கும் பார்வை மீண்டும் அடுத்த பதிவை நோக்கியே எதிர்பார்க்கும் நாங்கள் கருணா நிதி கொடுத்து மக்களை எங்களை ஈர்க்கவில்லை ஐயா. கருணையுடன் விதிமுறைகளும் கருத்துக்களும் தந்து எங்களை உங்கள் வசம் ஈர்த்து விட்டீர்கள். பாரம்பரியமாய் திருச்சிக்கு அடையாளம் மலைக்கோட்டை, திருச்சியில் பாரம்பரிய ஜோதிடத்திற்கு அடையாளமாய் ஆளுமையாய் தனித்துவமாய் என்றென்றுமே தாங்கள்தானே ஐயா. உயர் திரு கருணாநிதி ஐயா அவர்களை சிறப்பு விருந்தினராக வரவேற்பதில் பெருமை கொள்கிறது தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.
கருணாநிதி ஐயா அவர்களை கௌரவிக்க மேடையில் இருக்கக்கூடிய மூத்தவர்களில் திண்டுக்கல் சின்ராஜ் ஐயா, ஐயா வாங்க எல்லாருமே, சபரி சதாசிவம் ஐயா, பூ .சி. பெரியசாமி ஐயா அனைவரையும் அன்புடன் இருக்கின்றேன். வாங்கி வாங்க. அடுத்ததாக பூ .சி. பெரியசாமி ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் மதிய வணக்கம். இங்கே மேடையில் இருக்கக்கூடிய அனைத்து ஜோதிட ஜாம்பவான்களுக்கும், என் முன்னே இருக்கக்கூடிய அனைத்து ஜோதிட ஆர்வலர்களுக்கும் சாதனையாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய என்னுடைய மாமா சின்னசாமி, தொண்டாமுத்தூர் சின்னசாமி மாமா அவர்கள் கோவையிலே மகரிஷி இடத்திலே ஆஸ்தான சிசியனாக வந்தவர். நமது கோட்டையூர் சிவசுப்பிரமணியம் ஐயா, நவமணி சண்முக ஐயா, அருள்வேல் ஐயா, சின்ராஜ் ஐயா, சபரி சதாசிவம் ஐயா, நம்ம அருமை எப்பவுமே ஆத்மானா ஆத்மா தான். அவங்கெல்லாம் ஒரு நாள் நான் என்னுடைய ஆஃபீஸ்க்கு முன்னாடி கூப்பிட்டேன், ஆத்மா சார் வாங்க அப்படின்னு. எனக்கு டைம் இல்லை, நான் போகிறேன்ட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டார். அதே மாதிரி நம்ம சுயம் பிரகாசம் ஐயா, மருதமலை குருஜி ஐயா, இப்படியெல்லாம் பார்க்கும்போது இந்த மேடையில் உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய ஜாம்பவான் முன்னாடி இந்த சின்ன பையனுக்கும் வாழ்நாள் ஆதரவு சாதனையாளர் விருது கொடுக்குறேன்னு கூப்பிடப்பட்டது வந்து மணிகண்டராஜ் அவர்களுக்கு நான் முதல்ல நன்றி தெரிவித்துக்கிறேன். குறிப்பாக அதோட இணைந்து செயல்படக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா மிகப்பெரிய டீம், நாங்களும் இது நடத்தணும்னு நானும் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருக்கிறேன், நாங்களும் பண்ணியிருக்கிறோம் சித்தர் ஜோதிட சபை அப்படின்னு சொல்லி. ஆனால் மணிகண்டராஜ் மாதிரி தனித்து ஒரு சிங்கம் போல செய்யக்கூடிய ஆற்றல் எங்களுக்கு இனி வரல. அதுக்கு முத்துப்பாண்டியும் ஒரு மிகப்பெரிய ஒரு துணை. அஸ்ட்ரோ ஆன்லைன் டிவி ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருக்குது. மற்றும் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அனைத்து கலைஞர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஜோதிட துறையில நானும் சில காலமாக இதில் பிரயாணித்து கொண்டுதான் இருக்கிறேன். எனக்கும் ஓரளவுக்கு ஜோதிடத்தில் தெரிஞ்சுக்கணும்னு இனியும் கற்றுக்கணுங்கிறது ஆசை தான். எனக்கு ஒன்றும் முழுசாக ஜோதிட ஒவ்வொரு மேடையிலும் சொல்கிறதா எனக்கு ஒன்றும் தெரியாது ஜோதிடத்துறையில், நான் இனி நிறைய தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறையில் பிரசித்தி பெற்றவராக இருக்கிறாங்க. பரணி பாரதி ஐயா, இந்த மாதிரி நிறைய பேர் நான் சொல்லிகிட்டே இருக்கலாம். இப்போ வாஸ்துன்னு எடுத்துக்கிட்டா நவமணி ஐயா, பஞ்சபட்சின்னு எடுத்துக்கிட்டா கோட்டையூர் சிவசுப்பிரமணி ஐயா, கணிதம்னு எடுத்துக்கிட்டா, இப்படி ஒவ்வொருத்தரும் தன்னுடைய ஜோதிடத்துல வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான விஷயங்களை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். அதான் இங்க இருக்கக்கூடிய விஷயம். அந்த அமைப்புல உங்களுக்கு என்ன பிடித்திருக்கிறதோ அதை நீங்க கையாளுங்க. ஒருத்தருடைய ஜோதிட துறையில உங்களுக்கு எதை பிடிச்சிருக்கிறதோ அதை நீங்க கையாண்டு அவர்கள்கிட்ட நீங்க உதவிக்கு போய் எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அது ரொம்ப ஈஸியாகவும் எளிமையாகவும் கிடைக்கும். அந்த வகையில இப்போ நாங்க கோயமுத்தூர்ல இலவச ஜோதிட வகுப்பு அப்படிங்கிறத ரெண்டு மாதமா நாங்க நடத்திட்டு இருக்கிறோம். அதை நீங்க வந்து எல்லாருமே நீங்க கலந்து பயன்பெறணுங்கிறது என்னுடைய ஆர்வம். ஏன்னா இலவசமா சொல்லி கொடுக்குறோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஐயா அருள்வேல் ஐயா ஒரு கேள்வி கேட்டிருந்தார்.
சம்பவ கால நிர்ணயம் அப்படிங்கிறத பற்றி நான் ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் ஒரு முப்பத்தேழு வருஷமா. நாற்பத்தி எட்டு வருஷம் இந்த ஜோதிடத்துறையில் நானும் பின்னோக்கி போயிட்டு இருக்கிறேன். என் நான் இந்த மேடையில் நின்று பேசுறதுக்கு எனக்கு முக்கியமாக இருந்தவர் என்னுடைய மாமா கணியர் ராஜசேகர். ஏன்னா நான் வந்து வெளியில உள்ள வந்ததுக்கு காரணம் அப்பதான் சிவசுப்பிரமணியம் ஐயா வீட்டுக்கு கூட்டிட்டு போறார். சிவசுப்பிரமணிய ஐயா வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அங்க சாப்பிட வச்சு அறிமுகப்படுத்தி இப்படி ஜோதிட துறையில என்னை வெளியே கொண்டு வந்தவர் வந்து கணியர் ராஜசேகர். அதுக்கப்புறம் நிறைய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாம் ஏற்பட்டது. அதுக்கப்புறம் நான் இந்த ஜோதிடத்துறைக்கு நான் வந்திருந்தேன். இப்படி அருள்வேல் ஐயா ஒரு கேள்வி கேட்டார், நான் இத்தனை லட்சம் ரூபாய் பணம் கொடுக்குறேன், நீங்க இந்த விஷயத்தை உங்களால சொல்ல முடியுமா அப்படின்னா சொல்ல முடியும். சொல்ல முடியாத ஜோதிடர் எதுவுமே இல்லை. நான் ஏற்கனவே நான் சொல்லப்பட்டது, நான் கொடுக்கப்பட்டது, எழுதி கொடுக்கப்பட்டது, நான் எழுதி வைத்தது, எழுதி வைத்ததை மற்றவர்கிட்ட கொடுக்கும்போது இது உண்மைதான் சொல்லி அவங்ககிட்ட நான் லெட்டர் எழுதி வாங்கிட்டே கொடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை, அதுல மரணமும் ஒண்ணு, திருமணமும் குழந்தையும் எல்லாமே. ஏன் இப்படி சொல்லக்கூடாதா அப்படின்னா கண்டிப்பா சொல்ல முடியும். இதற்கு நீங்க ரொம்ப கவனிக்க வேண்டிய எளிமையான ஒரு விஷயம் ஒண்ணு இல்லை, பாகை முறை ஜோதிடம். அதாவது ஒவ்வொரு பிளானட்டும் ஒவ்வொரு பாகையில் இருக்கும்போது என்ன பலனை கொடுக்கும் என்பதை நம்ம சித்தர்களும் முனிவர்களும் எழுதி கொடுத்திருக்கக்கூடிய விஷயத்தை மேலாட்டினவர்கள் கொண்டுட்டு போயிட்டாங்க. அந்த மேலாட்டினவர் கொண்டுட்டு போனதை மறுபடியும் இப்ப வந்திருக்கு. அதை நீங்க பாகை முறையில பார்க்கும்போது நீங்க ஒரு சம்பவம் எப்போது நடக்கும், எப்படி நடக்கும், எந்த விதத்தில் நடக்கும் என்பதை சொல்ல முடியும். அதற்கு நீங்க கஷ்டப்படணும், கஷ்டப்படாமல வராது. அப்போ இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் எதுன்னு கேட்டீங்கன்னா கணிதம். ரெண்டாவது இறையருள். இந்த இறையருள் இல்லாமல் ஜோதிடம் வரவே வராது. முன்னூத்தி அறுபது டிகிரிக்கும் பலன் இருக்கு. இப்ப ரெட்டை குழந்தைகள் பிறந்தால் பலன் சொல்ல முடியுமா அப்படிங்கிறது என்னுடைய இருபது ஆண்டு கால அனுபவம். அதில் கண்டிப்பா நீங்க ஐந்து வினாடி மாறினால் ஜாதகம் மாறும் என்பது உண்மை. இதற்கு குந்தன சொல் குந்தன லக்ன ஸ்புடமே சாட்சி. இந்த குந்தன லக்ன ஸ்புடம் போடும்போது ஐந்து வினாடிகள் மாறும்போது ஜாதக பலன்கள் மாறிவிடுகிறது. எவ்வளவு அற்புதமான விஷயம். அது நம்ம ஏன் எடுக்கிறது இல்லை? டாக்டர்களும் கொடுக்கறது இல்லை, நம்மளும் எடுக்கிறது இல்லை. இப்படி இந்த மாதிரி விஷயங்களை நீங்க கையில் எடுத்துக்கிட்டு நீங்க ஜோதிடத்துறையில வந்தீங்கன்னா நீங்களும் சிறந்த வெற்றியாளராக வரலாம்.
அந்த அமைப்புல என்னுடைய ஆர்வம் என்னன்னா, நீங்களும் சிறந்த ஜோதிடராகி நீங்களும் ஒவ்வொரு விஷயத்தை நீங்க மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த நிகழ்ச்சியில் இவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான அமைப்பு கொடு அமைத்து கொடுத்த தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் மணிகண்ட ராஜா ஐயாவுக்கும் அவருக்கு உறுதுணையாக இருந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அருமை நண்பர் ராஜசேகரன், ராஜநிலை ராஜசேகரன் ஐயா அவர்களுக்கு, இவர் அப்பப்போ காணாம காணாம போயிடுறாரு. நம்ம கூப்பிட்டு காலையில கூப்பிட்டு டிஃபன் கொடுத்துட்டு ஓடிடுறாரு. இந்த மாதிரி ஒவ்வொருவரும் இந்த நிகழ்ச்சிக்கு அரும்பாடு பட்டிருக்கிறார்கள். இவர்களை வந்து நம்ம எப்படி பாராட்டுறதுன்னே தெரியல. அந்த துறையில நீங்களும் இந்த ஜோதிட துறைக்கு வந்து மதுரை மக்கள் மீனாட்சி சுந்தரண்ண, குமணண்ண, தங்கப்பாண்டி ஐயா பேர் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா எல்லாருமே எனக்கு தெரிஞ்சவங்க தான், எனக்கு தெரியாதவங்க யாரும் இல்லை. உங்க பேரு விட்டுருச்சுன்னு கவலைப்படாதீங்க. இங்க வந்திருக்கிற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய மாமா மாப்பிள்ளை மற்றவங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.